ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? வாங்க. ஊரில் 10:30 மணி ஆகிருக்கும். எல்லோரும் தூங்கியிருப்பீங்க பாதி பேர். எங்களுக்கு இங்கே இப்போ தான் மணி 6:15 ஆகுது. சத்தம் கேட்குதா? நாங்கள் இப்போ பிரியாணி, நாளைக்கு லஞ்சுக்கு பிரியாணி தான் மேக் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். நாளைக்கு லஞ்சுக்கு என்ன பிரியாணினா காளான் பிரியாணி சமைச்சிட்டேன். வாங்க வாங்க பேசலாம். யார் இருக்கீங்க லைவ்ல? யா நான் பயமாக இருக்கு.
Apata, the challenge of the is going to be first brick challenge or versus monster truck challenge.
S,
First team of monster truck and team of brick. Monster truck fly the piece over. Once it jumps over.
நீங்களாம் என்ன ரெடி பண்ணியிருக்கீங்க நாளைக்கு பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் கொண்டு போகிறதுக்கு லஞ்சுக்கு? ஹாய் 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 ஹாய். யாரோ லைவில் இருக்கீங்க, பட்டு மெசேஜ் பண்ணலை. ஹாய், மெசேஜ் பண்ணுங்க. உங்கள் நேம் சொல்லுங்கள். என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? எல்லோரும் நல்லா தூங்குவீங்க. எழுப்பிட்டு என்ன பண்ணிகிட்ருக்கீங்கன்னு கேட்குறேன். ம் ஹாய், மார்னிங் வந்தேன், லைவில் வந்தேன். சரி ஈவினிங் இப்போ கொஞ்சம் லைவில் வருவோம். ஹாய், சாப்பிட்டேம்மா, சாப்பிட்டேன்ரா. ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? ஆமாம், இப்போ இங்கே என்ன நைட் சாப்பாடு சாப்பிடலடா, மதிய சாப்பாடு சாப்பிட்டாச்சு, ஈவினிங் டீ குடித்தாச்சு.
Ramu, hi hi Ramu. எந்த ஊர் நீங்கள்? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? Hi, hello hello everyone. Hi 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 அக்கா. குரு குரு குருவம்மா, குருவம்மா. ஹாய் குருவம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? மெசேஜ் போடுறதுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், வாங்க. Hi hi Rajarajan Raj, hi Raj, எப்படி இருக்கீங்க? ராமு, 11 மணி ஆக போகுது, இன்னுமா சாப்பிடாம? நான் ஃப்ரான்ஸில் இருக்கிறேன்ப்பா. ஃப்ரான்ஸில் டைம் இப்போ வந்து 6:15 தான் ஆகுது. ஆமாம், ஈவினிங் டைம் தானே ஆகுது. அதான், அதனால தான் உங்களை 11 மணிக்கு கூப்பிடுறது மாதிரி இருக்குது. இந்தியாவில் இருந்தால் 11 மணிக்கெலாம் கூப்பிடுவேனா? கூப்பிட மாட்டேன்ல. உங்கள் பேர் என்ன சொல்கிறீங்க? குணசுந்தரியா? ஓ, இங்கே வர்றது வந்து குரு அம்மா அப்படின்னு தான் வருது. அதனால தான்ப்பா அப்படி கூப்பிட்டேன். ஓகே குணா, நல்லா இருக்கீங்களா? குணசுந்தரி, எந்த ஊர் நீங்கள் சொல்லுங்கள். எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? என்னோடய பேர் சரோஜ் திலக். நாங்கள் இருக்கிறது திருச்சியில் இருக்கிறோம். இப்போ பையன் வீட்டுக்கு ஃப்ரான்ஸ்க்கு வந்திருக்கிறேன். எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஊரில் டைம் ஆயிடுச்சு, 11 மணி ஆயிடுச்சு. ஆமாம், வாங்க வாங்க பேசலாம். நைட்டில் தூங்குறவங்களை எழுப்பி வாங்க பேசலாம்னா பாவம். சரி, முழிச்சிட்டு இருக்கவங்க யாரோ வாங்க. ஓகேயா? வாங்க பேசலாம். ஓகே, நல்லா இருக்கேங்க. நல்லா இருக்கேன். நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் இருக்கேங்க அப்படின்னு சொல்கிறத பார்த்தா கோயம்புத்தூர் சைடு மாதிரி தெரியுதே, திருப்பூர் கோயம்புத்தூர் மாதிரி தெரியுதே. ஓகேயா? கரெக்டாக சொல்லிட்டேனா? காப்பி குடிச்சிட்டிங்களா? எஸ், குடிச்சாச்சு. டீ குடிச்சாச்சுப்பா. எஸ், சொல்லுமா.
Well, do you know I mean you? Abada.
Kovai கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேனா? கோயம்புத்தூர்னு சொல்லிட்டேனா? கோயம்புத்தூர் இல்லைன்னா திருப்பூர்.
What?
அதான் இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறது.
What, Abada?
What my friend, I talk with my friend.
What? I just call you to hold the phone stand.
யார் கூட பேசிட்டு இருக்கீங்கன்னு பேரை கேட்குறான்.
No.
Jeeva Jeeva Jeeva, hi Jeeva.
All right. First you do it in this direction, and I want it done
நீங்கள் திருப்பூரா? Which direction I do? Which direction? This?
this way, and then when it jumps in that way, then you start doing in that direction.
Okay, அவர் கூடயும் விளையாண்டுக்கணும் நம்ம.
That's the challenge. I need to do the video.
Okay, our video எடுக்கிறாராம். என்னோடய ஸ்டாண்ட் அவர் வாங்கி வச்சுக்கிட்டாரு. ஆமாம், பேரன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
நம்ம சேனலில் உள்ள வீடியோ எல்லாம் பார்க்குறீங்களா? It's correct position? Yeah.
No!
Okay.
In this position.
Okay.
No, up
ம், okay.
No, you forgot.
Ah ah.
You forgot some.
வாங்க.
What happened?
message பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணிங்கன்னா தான் நான் பேச முடியும். யார் லைனில் இருக்கீங்கன்னு 10 பேர் லைனில் இருக்கீங்க. மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணிங்கன்னா தான் நம்ம அடுத்து கண்டினியூ பண்ண முடியும். பேசுங்க.
This is the no.
ஆமாம்.
Up down.
Yes.
This up
Wait, wait, wait a minute, wait a minute. I do it, I do it.
Ah!
Don't Vishma. Ah, இந்த here, here.
No.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ம், இங்கே பாருங்க. யா.
No.
Ah.
First,
okay. ம்.
straight.
Okay. திருச்சியில் நீங்கள் எந்த ஊர்? திருச்சியில் நாங்கள் திருச்சியே தான். வயலூர் போகிற வழியில் வாசன் நகர்ப்பா நாங்கள்.
Kind.
Vanitha Thavaraja, Thavaraja கரெக்டாக நான் ஸ்பெல் பண்ணுறது கரெக்டாக? வனிதா தவராஜா. ஆ, நாங்கள் இருக்கிறது வந்து வயலூர் ரோடு, வாசன் நகர். பட் இப்போ நான் இருக்கிறது வந்து ஃப்ரான்ஸில் இருக்கிறேன். பையன் வீட்டில் இருக்கிறேன். அக்கா நான் இலங்கை. ஓ, ஸ்லோனா? சூப்பர் சூப்பர் வனிதா. நம்ம சேனல்லாம் பார்க்குறீங்களா? ஸ்லோன் சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இருக்கீங்க. ஸ்லோன், ஆமாம், மலேசியா, ஸ்லோன், இந்தியா 3 பேர் தான் பார்த்துட்ருக்கீங்க. சப்போர்ட் பண்ணுங்க. Gunasundari, did you understand English? Yes, yes, understand பண்ணிக்குவேன். பட் ஃப்ளூயண்ட்டாக பேச தெரியாது, பேச முடியாது. பட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவேன்.
Down, up, down.
எந்த சொந்த ஊர்? Trichy பக்கத்தில் கல்லணை. அப்படியா Jeeva? Super super super. What what?
You mean to hold, not your phone.
Okay.
The stand.
Okay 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 okay.
Otherwise, then I cannot make the video.
ம்.
Then I need to tell somebody else to make the video for me.
பேரன் தான் இங்கிலீஷில் பேசுகிறது எல்லாம் பேரன் தான் பேசுகிறாரு. ஆமாம், அவருக்கு இங்கிலீஷ் தான் கம்யூனிகேட் லாங்குவேஜே வந்து இங்கிலீஷ் தான். ஆமாம், இங்கிலீஷ் ஸ்கூலில் வந்து ஃப்ரெஞ்சு, இங்கே வீட்டில் வந்து English.
No, sit down.
ம்.
Alright, you put this, and then you put your.
Okay. Okay okay okay. நான் பாய் சொல்லிட்டு வந்துடுறேன், பாய் சொல்லிட்டு வந்துடுறேன் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட. அக்கா எந்த கணவர் போலீஸ் வேலையாக்கா? Super super super. சரிம்மா, வா வா வா. அப்பதான் பண்ணுறேன், அப்பதான் பண்ணுறேன், வாங்க.
And Abida, let me tell you about the challenge.
Lucky boy hi அம்மா. hi செல்லக்குட்டி, எப்படி இருக்கீங்க?
Well, the monster told me to go that highway lane and it reach here.
Okay okay okay. பாருங்க, நான் வந்து அவருக்கு அவர் video எடுக்கணுமா, நான் வந்து பேசக்கூடாதா அப்படி சொல்லிட்டு இருக்கேன்.
I mean, if it's go really,
இங்கே பாருங்க, அவனுடைய மொபைல் வச்சு நான் இப்போ அவனை video எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
really far,
யாரும் தப்பாக எடுக்காதீங்க. ஆமாம்,
go, boom, and then go.
எங்கள் சொந்த ஊர் பரமக்குடி. super Super, பரமக்குடியா? Okay. Vanitha தவறு அக்கா, நான் இப்போ தான் 4 மாதம் ப்ரெக்னென்ட்.
Abida!
சூப்பர்மா சூப்பர்மா.
Abida! You need to take the video of the monster truck, not of the monster truck.
என்னப்பா என்னப்பா? Okay okay. விஷ்ணுமா விஷ்ணுமா, take it, hold it hold it. I bye bye my friend. Okay, I said bye my friend and then hold the. நான் அவன்கிட்ட வந்து இங்கண்ட வளகாப்பு வாங்க, கண்டிப்பாக வர்றேன், கண்டிப்பாக வர்றேன். வளகாப்புக்கு சொல்லுங்கள், ஸ்லோன் வர்றேன் நான். ஆமாம், நீங்கள் ஃப்ரான்ஸ் வந்தால் வாங்க எல்லோரும். ஆமாம், ஃப்ரான்ஸில் க்ரொனோபிளில் தான் இருக்கிறோம் நம்ம. எங்கள் ஏரியா வந்து க்ரொனோபிளில், ஃப்ரான்ஸில் க்ரொனோபிளில் இருக்கிறோம். சுத்தமாக என்னை பேச விட மாட்டேங்கிறான். அதான் அவன் வர்றதுக்கு முன்னாடியே நான் லைவில் வந்துடுது. பட் நான் லைவில் வர்ற டைம் வந்து எல்லாருக்குமே வந்து பிஸியாக இருப்பீங்க நீங்கள்லாம். அதனால என்னால் வந்து உங்கள் கூட வந்து அந்த டயத்தில் நீங்கள் வர முடியல, நான் வர டயத்தில். இதே இது இந்தியாவுன்னா நமக்கு டைமிங் வந்து ஒத்து வரும். ஸ்கூல் போன டைம் நான் வந்தேன்னா
Abida, hurry up!
I'm cooking டா, I'm cooking, finish the cook.
Ah!
ஒரே சத்தம் போடுறாரு அவர். நான் வந்து மொபைலில் பேசக்கூடாது அவர் இருக்கும்போது. அதனால தான் பெரும்பகுதி நான் மொபைலில் பேசுகிறது கிடையாது. இப்போ லைவ்லையும் பேச விட மாட்டேங்கிறான். நமக்கு இந்த தமிழ் பேசாமல் இருக்க முடியல. ஹாய் ஹாய் அம்மாச்சி, வாடா வாடா செல்லக்குட்டி, நல்லா இருக்கியாடா? ரொம்ப நாளாச்சு நீ அம்மாச்சி லைவ்ல வந்து. எப்படி இருக்கிற? இந்த டைம் ஓகே உனக்கு? அம்மாச்சி வந்து காளான் பிரியாணி மேக் பண்ணியிருக்கிறேன், வாங்க சாப்பிடலாம். நாளைக்கு லஞ்சுக்கு உள்ளது மேக் பண்ணியாச்சு நாங்கள் எங்கள் வீட்டில் லஞ்சுக்கு உள்ளது ஓகே. டுமாரோ லஞ்ச் வந்து காளான் பிரியாணி. லைட்டாக இருங்க, இந்த சைடு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், பிரியாணி எப்படி இருக்குன்னு. நல்லா வாசம் வருதா? ஹாய் ஹாய் அப்துல், அப்துல் எப்படி இருக்கீங்க அப்துல்? காய்ச்சல்லாம் போயிடுச்சா அப்துலுக்கு? டேப்லெட் தான் நீங்கள் தான் சாப்பிட மாட்டீங்களே, டேப்லெட் சாப்பிடாமையே காய்ச்சல் போயிடுச்சா அப்துலுக்கு?
ஓகே அப்துல், பார்த்துக்கங்க, உடம்பு பார்த்துக்கங்க. நீங்கள் எப்போ கொச்சியில் இருக்கீங்களா? கொச்சியில் இல்லை, நான் இப்போ ஃப்ரான்ஸில் இருக்கேன். ஓகே ஓகே ஃபைனா அப்துல், ஓகே ஃபைன் ஆகிட்டிங்களா? சரியாயிடுச்சா உங்களுக்கு? Super super. Biryani Vijay biryani, yes yes. பாருங்க பாருங்க, என்ன பிரியாணி? காளான் பிரியாணி. வாங்க சாப்பிடலாம். நாளைக்கு லஞ்சுக்கு இப்போவே ரெடி பண்ணி வச்சுருவேன். ஆமாம், நாளைக்கு காளான் பிரியாணி தான் எங்கள் வீட்டில், வாங்க சாப்பிடலாம். இப்போ இங்கே மணி வந்து 6:25 ஆகிட்டு இருக்குது. ஆமாம், ஓகே. இனிமேல் லஞ்ச் பாக்ஸில் கட்டிட வேண்டியதான், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. எல்லாம் நல்லா ஊரில் நல்லா எல்லாருமே வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட்டில் இது ரெஸ்ட்டில் இருக்கீங்க நீங்கள்லாம். நாங்கள் இப்போ தான் வந்து ஈவினிங்க்குள்ளது நைட்டு டின்னர் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். இங்கே பாருங்கள், ஒரே சத்தமாக இருக்குது. இவரை வச்சுட்டு நான் எந்த லைவுமே வர முடியாது. இருந்தாலும் நான் விடுறதில்லை, லைவை விடுறதே இல்லை. மக்கள் எல்லாம் பார்க்கணுமேன்ட்டு வந்துடுறது. நான் அவனை வச்சுட்டு என்னால் எந்த லைவுமே பண்ணவே முடியல. நான் வந்து உங்களுக்கு வந்து காலை நேரத்தில், இங்கே காலை நேரத்தில், அங்கே மத்தியான நேரத்தில் வந்தேன்னா உங்களால் வர முடியுது இல்லை. என்ன பண்ணுறது? என்னடா நானாக பேசிக்கிட்டு இருக்கிறேன்னு பார்க்குறீங்களா? நல்லா லைக்ஸா சாப்பிட இப்போவே தயாரா? ஆமாம், நாளைக்கு சாப்பிட இப்போவே தயாரா? எஸ் எஸ். ஆமாப்பா, காலையில் குளிரில் எந்திரிக்க முடியாது. ஸோ அதனால் இப்போவே ரெடி பண்ணிட்டேன்ப்பா. ஓ, உனக்கு போர்டு எக்ஸாமாம்மா? சூப்பர் சூப்பர் சூப்பர்டா. ஓகேடா, பார்த்துக்க, நல்லா எழுது. ஆல் the best. நல்லா படி, படி. அப்புறம் லீவில் அம்மாச்சி கூட பேசலாம். ஓகேயா? ஓகே, பாருங்கள், எல்லோரும் பார்த்து பத்திரமா இருந்துக்கங்க. ஓகேப்பா, இங்கே பேரை ரொம்ப பேச விட மாட்டேங்கிறாரு. நாளைக்கு வர்றேன். நாளைக்கு மதியம் கண்டிப்பாக லைவ் வர்றேன். எல்லோரும் வாங்க. பாய். ஓகேயா? ரொம்ப நேரம் பேச விட மாட்டேங்கிறான். சத்தம் ஒரே அவன் கூட விளையாடணுங்கிறான். ஓகேயா? பிரியாணி என்ன உனக்கு பிரியாணி அரைச்சிடுறேன் நாளைக்கு வரைக்கும் அது நல்லா இருக்குமா அக்கா? எஸ்மா, நாங்கள் அதை அப்படியே கட்டி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம்.
No, don't your phone.
நான் அப்புறம் சாப்பிடும்போது Wait இங்கே பாரு, என் ஃப்ரெண்டு பேசுகிறாங்க பாரு.
Say bye bye.
ah okay, bye bye. Don't shout.
Say bye bye.
Okay okay, A quietly.
இங்க பாரு, நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு. சரிப்பா, பாய் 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 பாய்டா. அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்துட்டு அப்புறம் சாப்பிடும்போது மைக்ரோ ஓவனில் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும்ப்பா. ஓகேப்பா. வாழ்க வளமுடன். எல்லாரும் பத்திரமா இருந்துக்கோங்க. இன்று பிறந்தநாள் கொண்டாடும், திருமண கொண்டாடும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். சின்னவங்களாக இருந்தால் வாழ்த்துகிறேன், பெரியவங்களாக இருந்தால் வணங்குகிறேன். என்றென்றும் புன்னகையுடன். All is well. Bye. Come come Vishnu. Come.